வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் ஒரு ஆழமான ஆன்மீகப் பயணத்தில் செல்லப் போகிறோம். இது வெறும் புராணக் கதை அல்ல, இது கடவுளின் உருவமும் உணர்வும் கலந்த ஒரு சக்தியுள்ள வரலாறு. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் இறுதி தருணத்திலிருந்து ஜகந்நாதர் சிலையின் உருவாக்கம் வரை பார்க்கப் போகிறோம். இந்தக் கதையை முழுமையாக கேட்டால் உங்களுக்குள் ஒரு ஆன்மீக அதிர்வலை தோன்றும். IRAIVAZHI channel சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். துவாபர யுகம் தனது கடைசி வெப்பமிக்க நிமிடங்களை நெடுங்கால அழுத்தத்துடன் அனுபவித்துக் கொண்டிருந்தது. அந்த யுகத்தின் தர்மப் பணி நிறைவடைந்து அதில் அவதரித்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் இந்நாளுலகச் சாகசங்களும் முடிவுக்கு வந்து சேர்ந்தன. தனது அவதாரக் கடமைகளை முழுமையாக நிறைவேற்றி தர்மத்தை நிலைநிறுத்தி மனித சமுதாயத்தில் ஒழுங்கையும் சத்தியத்தையும் மீண்டும் நிறுவிய பிறகு அவர் தமது தெய்வீக இருப்பிடத்திற்கு மீண்டும் செல்லத் தீர்மானித்தார். இந்த பரம சாந்தியான பயணத்திற்காக அவர் ஒரு அமைதியான இடத்தை நாடினார். கடைசியாக மனதிற்கும் ஆன்மாவிற்கும் அமைதி அளிக்கக்கூடிய இடம் ஒன்றை கண்டுபிடிக்க வேண்டும் என்ற ஆழ்ந்த உணர்வோடு அவர் சௌராஷ்டிரத்தில் உள்ள பிரபாஸ் என்னும் பகுதியை அண்மித்த ஒரு அடர்ந்த காட்டில் தங்கினார். அந்த காட்டில் ஒரு பெரிய பெர்கமோட் மரத்தின் கீழ் தியானத்தில் அமர்ந்தார். அந்த தருணத்தில் அவர் முகத்தில் ஒரு மறுக்க முடியாத தெய்வீக அமைதியும் பரந்த பிரபஞ்சத்தோடு ஒன்றிணைந்த அனந்த உணர்வும் காணப்பட்டன. ஆனால் அந்த இடத்தில் தன்னறியாமல் நேர்ந்த ஓர் அவசரச் சம்பவம் ஒரு வர்ணிக்க முடியாத திருப்புமுனையை ஏற்படுத்தியது. அதே காட்டில் வேட்டையாடி வந்த ஜரா என்னும் வேட்டைக்காரன் தூரத்தில் அந்த பெர்கமோட் மரத்திலிருந்து ஊஞ்சலாடிய கிருஷ்ணரின் ரோஜா மலர் போன்ற திருவடிகளை தவறுதலாக ஒரு மானின் கண்ணாக நினைத்தான். தனது வேட்டை கண்களில் மட்டும் அல்லாமல் வாழ்க்கையின் போராட்டத் தாகத்தில் அவன் உணர்வுகளும் கூர்மையாக இருந்தன. ஒரு கணத்தில் அவன் தனது வில்லில் அம்பைச் சுமத்தியவாறு இலக்கை நோக்கி எய்துவிட்டான். அந்த அம்பு நேராக பகவான் கிருஷ்ணரின் பாதங்களை பாய்ந்தது. அந்த கணம் பூமியின் நேரச் சுழற்சிக்கே புதிய பக்கத்தை திருப்பியது. இறைவனின் உடலுக்கு துன்பம் ஏற்பட்டாலும் அவருடைய ஆன்மா எந்த வேதனையையும் தாண்டி அமைதியாக தமது பரமதத்திற்குத் திரும்பியது. அவர் மனித உருவத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு மீண்டும் தம்முடைய தெய்வீக உருவத்தை அடைந்தார். இது ஒரு இறுதியாகத் தோன்றும் தொடக்கமும் கூட. இறைவனின் இந்த மண்ணுலக பயணம் முடிந்தாலும் அவரது அருள், தாக்கம் மற்றும் வழிகாட்டுதல் காலமெல்லாம் நிலைத்து நிற்கும். பகவான் கிருஷ்ணரின் மறைவுக்குப் பிறகு பாண்டவர்கள் மிகுந்த துக்கத்துடன் இறைவனின் இறுதிச் சடங்குகளைச் செய்தனர். அவர்களது உள்ளம் வலியால் உருகியது. ஒரு யுகம் முடிவுக்கு வந்தது போலவே அவர்களது வாழ்க்கையும் வெறுமையாய் மாறியது. அந்த சடங்கு போது ஒரு அற்புதமான அதிசயம் நிகழ்ந்தது. இறைவனின் பரித்யக்த உடல் சாமானிய மனித உடலைப் போல் எரியத் தொடங்கிய போதும் அவரது இதயம் மட்டும் எரியவே இல்லை. அது ஒரு சாதாரண இதயம் அல்ல, அது தெய்வீக சக்தியின் மையம் பிரம்மத் திரவியமாக மாறியிருந்தது. அது நெருப்பின் மேல் அமைந்திருந்தாலும் அக்னி தேவனின் அழுத்தமான சுடரால் கூட தீண்டப்பட முடியவில்லை.
தீ அதன் சூழலிலேயே நின்றது. ஆனால் அந்த தெய்வீக இதயத்தை தொட முடியவில்லை. அது ஒரு தெய்வீக ஒளியை வீசிக்கொண்டிருந்தது, அழியாத பரம்பொருளின் சின்னமாக. இந்த அதிசயத்தை பார்த்த பாண்டவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். அவர்கள் எவ்வளவோ முயன்றும் அந்த இதயத்தை நெருப்பில் முழுமையாக அழிக்க முடியவில்லை. அர்ஜுனர், பகவானின் மிக நெருங்கிய அன்பினரான அவரே நீண்ட நேரம் முயற்சி செய்தார். ஆனால் பயனில்லை. அப்போது வானத்திலிருந்து ஒரு ஆகாசவாணி ஒலித்தது. அர்ஜுனா, இந்த இதயம் எரியக்கூடியதல்ல, இது பரம்பொருளின் தெய்வீக சாரமாம். இதனை நெருப்பில் வைக்க வேண்டாம், கடலில் வீசிவிடு. இது வரவிருக்கும் யுகங்களில் உலகத்திற்கு பலனளிக்கப் போகிறது. அந்த தெய்வீக குரலைக் கேட்ட பாண்டவர்கள் அதனை மிகுந்த மரியாதையுடன் கடலின் ஆழத்துக்குள் அனுப்பினர். அங்கே அந்த பிரம்மதிரவியமான இதயம் காலத்தின் எல்லைகளுக்கு அப்பாற்பட்டொரு சக்தியாக, மறைந்த மந்திரப் பொருளாக அலைகளில் மிதந்து கொண்டிருந்தது. யுகங்கள் கடந்தன, நாகரிகங்கள் அழிந்தன, பிறந்தன. ஆனால் அந்த தெய்வீக இதயம் கடலின் கீழ் சக்தியின் சுமையாக சுழன்று கொண்டிருந்தது. வரவிருக்கும் புதிய வடிவத்திற்காக காத்திருந்தது. யுகங்கள் கடந்து பூரி என்ற புனித இடத்தில் இந்திரத்யும்னன் என்ற ஒரு உத்தம மன்னர் ஆட்சி செய்தார். அவர் ஒரு சிறந்த அரசர் மட்டுமல்ல, விஷ்ணுவின் மீது ஆழ்ந்த பக்தி கொண்ட ஆன்மீக தேடல் மிக்கவார். ஒரு இரவு அவர் ஓர் அபூர்வமான கனவு கண்டார். அந்த கனவில் பகவான் விஷ்ணுதானே தோன்றி கனலான குரலில் கூறினார், இந்திரத்யும்னா, கடற்கரையில் ஒரு தெய்வீக மரம் இருக்கும். அது எந்த ஒரு சாதாரண மரமும் அல்ல, அது என் சக்தியின் அடையாளம். அந்த மரத்திலிருந்து எனது மூன்று வடிவங்கள் உருவாக்கப்படும். அந்த கனவிலிருந்து விழித்தவுடன் மன்னர் தாமதமின்றி தேடலைத் தொடங்கினார். அவரது தேடல் நாட்கள் ஆகியது. நாட்கள் மாதங்களாக மாறின. பலரும் தேடித் திரிந்தனர். அனுதினமும் அவனது மனதில் ஒரே ஒன்று, அந்த தெய்வீக மரம் எங்கு? ஒருநாள் காலையில் கடற்கரையின் ஓரத்தில் அவர்கள் கண்டது ஒரு மரக்கட்டை அல்ல, ஒளி வீசும் தெய்வீக மரம். அது தனக்குள் இயற்கையைத் தாண்டிய சக்தியைக் கொண்டது. அது தருபிரம்மா, கிருஷ்ணரின் தெய்வீக இதயத்தை சுமந்த மரம். அது வெறும் மரக்கட்டை அல்ல, அதில் பிரம்மத்தின் உயிர் உறைந்திருந்தது. மன்னர் அதை பார்த்ததும் கண்களில் கண்ணீர் வழிந்தது. ஒரு கனவின் மெய்ப்பாட்டை பார்த்த சந்தோஷம். அது வெறும் பொருள் அல்ல, அது பகவான் தானாகவே ஒரு மரமாக வெளிப்பட்ட அதிசயம். இந்த தருணம் ஒரு தேசத்தின் ஆன்மீக விதியை நிர்ணயித்தது. தருபிரம்மா என அழைக்கப்பட்ட அந்த புனித மரம் மன்னரால் மிகுந்த மரியாதையுடன் புதிய கோயில் கட்டத் திட்டமிடப்பட்ட புனிதமான இடத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டது. அந்த இடம் கடலோரத்திலும் அமைதியோடு ஆன்மீக அலைகளைக் கொண்டிருந்தது. மரத்தை பார்த்த மன்னர், இதற்கான சிலைகள் சாதாரணமாக இருக்கக்கூடாது, அவை தெய்வீக சக்தி ஒவ்வொரு ரேகையிலும் பரவ வேண்டும் எனக் கூறி உலகிலேயே சிறந்த சிலை சிற்பியை நாடத் தொடங்கினார். அந்த தேடலுக்கு தீர்வு வானிலிருந்து இறங்கியது.
ஒரு மாலை நேரத்தில் ஒரு வயதான கலைஞர் ஒருவர் கோவிலின் பிள்ளையார் சந்நிதியில் தோன்றினார். அவருடைய முகத்தில் சாந்தம், கைகளில் வலிமை, கண்களில் விளங்கிய அந்த பெருமையெல்லாம் வேறு வகை. அவர் சாதாரண மனிதர் அல்ல. அவர்தான் தெய்வங்கள் கலைஞராக கருதப்படும் விஸ்வகர்மா. ஆனால் அவர் நேராக தம்மை விஸ்வகர்மா எனச் சொல்லவில்லை. மாறாக ஒரு பழைய சிற்பியின் வடிவத்தில் வந்தார். ஆனால் அவரை சுற்றியிருந்த ஒளிப்புதர் அவரின் உண்மை அடையாளத்தை கூச்சமின்றி வெளிப்படுத்தியது. அவர் ஒரு நிபந்தனையுடன் வந்தார். நான் இந்த திருமூர்த்திகளைச் செதுக்கும் காலத்தில் யாரும் அந்த அறையின் கதவை திறக்கக்கூடாது. என்னுடைய வேலை ஒரு தெய்வீக செயலாக இருக்கும். அதை இடையூறு செய்யக்கூடாது. மன்னரும் பூசாரிகளும் ராஜகுலமும் அப்பகுதி மக்கள் அனைவரும் அந்த நிபந்தனையை பணிந்து ஒப்புக்கொண்டனர். அந்த நாள் முதல் அந்த அறையின் கதவு அடைத்து வைக்கப்பட்டது. யாரும் உள்ளே நுழையாமல் அந்த மரத்தின் மீது செதுக்கல் எனும் ஒரு மந்திரத்தன்மை மிதந்தது. அறை மூடியிருந்தாலும் அதன் பக்கம்தான் முழு ஊரின் இருதயமாக மாறியது. ஒவ்வொரு நாளும் அந்த அறையின் அருகே பக்தர்கள் தீபம் ஏற்றி கிருஷ்ணரின் திருநாமங்களை பாடினர். அவர்கள் அனைவருக்கும் அந்த அறையின் அமைதியிலேயே இறைநிலை வெளிப்பட்டது. விஸ்வகர்மா வைத்த நிபந்தனையின் அடிப்படையில் அந்த அறையின் கதவு 21 நாட்கள் முழுவதும் எவராலும் திறக்கப்படவில்லை. தினமும் பக்தர்கள் அங்கே தியானித்தனர். சிலர் அந்த அறையிலிருந்து ஒலிகள், துடிப்புகள் போன்ற அபூர்வ குரல்களை கேள்விப்பட்டதாக கூறினார்கள். ஆனால் ஒரு கட்டத்தில் அந்த நிசப்தம் நெருக்கமானதாகி உணர முடியாத பாரமாக மாறியது. நாட்கள் சென்றது. அறையின் உள்ளிருந்து வரும் ஒலி மெல்ல மெல்ல குறைந்து பின்னர் முற்றிலும் நிலவின் போல் அமைதியாயிற்று. மன்னரும் அவருடைய துணைவியுமான இராணியும் கவலையடைந்தனர். தெய்வீக கலைஞரின் செயல்பாடுகள் நிறைவடைந்ததா இல்லையா என்ற கேள்வி அனைவரது மனத்திலும் எழுந்தது. தாமதம் கூடாது என்ற முடிவுக்கு வந்த மன்னர் தேவைப்பட்ட அந்த கடைசி முடிவை எடுத்தார். அறையின் கதவு திறக்கப்பட்டது. அந்த நிமிடம் ஒரு தெய்வீக அதிர்வலையைப் போல இருந்தது. உள்ளே நுழைந்ததும் அவர்கள் முதலில் பார்த்தது, விஸ்வகர்மா எங்கேயும் இல்லை. அவர் தொலைந்து போனார். எங்கு சென்றார் என்பது யாருக்கும் புரியவில்லை. அவரைப் பற்றிய எந்தக் குறியீடும் மிச்சமிருந்த தொழிலாளி கருவிகளும் இல்லை. ஆனால் அதற்கு மத்தியில் அறையின் மையத்தில் மூன்று சிலைகள் அமைந்திருந்தன. அவை ஜகந்நாதர், பலபத்ரர், சுபத்ரா. இந்த மூன்றும் இன்னும் முழுமையாக செதுக்கப்படாத ஒருவிதமான அபூர்வ அமைப்பில் இருந்தன. இருப்பினும் அவற்றிலிருந்த ஒளி, சக்தி மற்றும் ஆன்மீகத் தாக்கம் முழுமையற்றதற்கும் மேல். இவை எந்த மனித கைவினையாலும் உருவாக்கப்பட்டதில்லை என்பதை உணர்த்தும் அளவுக்கு அவைகளில் ஒரு தெய்வீக வாசல் திறந்தது. அந்த சிலைகளின் கண்கள் இல்லை, கை முழுவதும் வரையறுக்கப்படவில்லை. ஆனால் இருந்தது ஒரு அபார காந்தம். இவை தெய்வீகத்தால் தொடப்பட்டவை என்பதற்கான சாட்சியாக. அது ஒரு மர்மமாகவே மன்னர் உணர்ந்தார். விஸ்வகர்மா வந்தது உண்மையாகத்தான் இருக்கலாம். ஆனால் அவரின் வருகை, செயல், மறைவு அனைத்தும் இவ்வுலகக் கட்டுப்பாடுகளுக்கு அப்பாலானவை. இது களஞ்சியத்தின் ஒரு தொடக்கமாயிற்று.
இந்த மூர்த்திகளே பின்பு புரி ஜகந்நாதர் கோவிலில் பிரதான தெய்வங்களாக வழிபாடற்குரியதாக அமைந்தன. அந்த அறையின் கதவைத் திறந்த பிறகு விஸ்வகர்மா காணாமல் போனதும் மூர்த்திகள் இன்னும் செதுக்கப்படாத நிலையில் இருந்ததும் மன்னர் ஆழ்ந்த வருத்தத்தில் மூழ்கினார். தெய்வீகமாக உருவாக்கப்பட வேண்டிய சிலைகள் முழுமையற்ற நிலையில் இருப்பதே அவருக்கு ஒரு நெஞ்சை நெகிழ வைக்கும் அனுபவமாக இருந்தது. இது எனது பிழையா? விஸ்வகர்மாவின் நிபந்தனையை மீறியதற்கான ஒரு தண்டனையா? இவைகளால் என்னை வழிபட முடியும் என்று எப்படிச் சொல்வது என்று அவர் மனம் கலங்கியவாறு ஆலய தளத்தில் தவமிருந்தார். அந்த நேரத்தில் ஆகாசம் ஒரு முறை நிலைகுலைந்தது போலிருந்தது. மெல்ல பரந்து விரிந்த ஒளியிலும் சங்கின் ஒலியிலும் ஈசன் தன்னை வெளிப்படுத்தினார். அவரது சொற்கள் மன்னரின் உள்ளத்தின் ஆழத்தில் ஒலிக்கத் தொடங்கின. ராஜா, இந்த முழுமையற்ற வடிவம் என் விருப்பத்திற்கேற்பும் மனிதனின் இயல்பையும் பிரதிபலிப்பதுமாகும். எனது அருள் எல்லா குறைபாடுகளையும் கடந்து செல்லும். மெய் ஆன்மாவின் வாசல் கண்ணாலும் கருவிகளாலும் அளக்க இயலாதது. இந்த வார்த்தைகள் மன்னரின் உள்ளத்தை புரட்டி மாற்றின. அவர் முழுமையாக உணர்ந்தார். இறைவனை அறிந்து கொள்ள வெளிப்புற அழகும் வடிவத்திற்கும் பின் செல்லத் தேவையில்லை. மாறாக இறைவனின் சித்தம் அதுவே IRAIVAZHI. மன்னர் மகிழ்ச்சியடைந்தார். அவரது கண்களில் சந்தோஷம் தெரிந்தது. அவர் மனம் அமைதியடைந்தது. அதுவரை சிக்கலாகத் தோன்றிய அந்த மூன்று சிலைகள் இனிமேல் முழுமையான இறைவனின் ரூபமாக மக்கள் வழிபடத் தொடங்கினார்கள். மக்களும் புரிந்து கொண்டார்கள், வெளியில் அர்த்தமற்றது போல் தெரிந்தாலும் அதற்குள் ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கிறது. ஜகந்நாதர், பலபத்ரர், சுபத்ரா ஆகிய மூன்று சிலைகளும் எல்லா மனிதர்களின் மனத்திலும் ஒரு ஆழமான ஆன்மீக ஒற்றுமையை உருவாக்கின. அந்த நாளிலிருந்தே அந்த சிலைகள் ஒரு புதிய வழிபாட்டு மரபாக மாறின. அது வடிவமற்ற இறைவனின் வடிவமா அல்லது வடிவமுள்ள வடிவமற்றதா, அதை விவாதிக்க வேண்டியதில்லை. அது ஒரு உணர்வு, அருளின் வடிவம். அந்த மூன்று முழுமையற்ற மூர்த்திகள் ஜகந்நாதர், பலபத்ரர், சுபத்ரை இப்போது பூரி ஜகந்நாதர் கோவிலின் உள்ளான புனிதத்தின் அடையாளமாக திகழ்கின்றன. அவை மட்டுமல்ல, அவற்றின் மூலமாக ஒரு வாழும் ஆன்மீக மரபும் பிறந்தது. காலம் கடந்து சென்ற போதும் அந்த மூர்த்திகளின் புனிதத்தன்மை வாடவில்லை. இறைவனின் சித்தம் அதன் வழியே மீண்டும் மீண்டும் வெளிப்படத் தொடங்கியது. இந்த தெய்வீக நிகழ்வை நினைவுகூர்ந்தே ஆண்டுதோறும் நடைபெறும் புனித நிகழ்ச்சிதான் ரத யாத்திரை, அதாவது ஜகந்நாதரின் ரதோற்சவம். இந்த யாத்திரை சாதாரண ஊர்வலமல்ல. இது ஒரு தெய்வீக நினைவேந்தல். இறைவன் தன்னை தன் பக்தர்களுக்கே வந்து கொடுக்கும் அதிசய அனுபவம். முப்பெரும் சக்திகளும் ஒரு நாளுக்காவது கோவிலின் உள்கோபுரத்திலிருந்து வெளிவந்து பக்தர்களுடன் சேர்ந்து நகர்கின்றனர்.
ஜகந்நாதர் பரம்பொருளின் மையம். அவர் அனைத்தையும் உடையவன், அனைத்தையும் கடந்தவன், ஆனால் எல்லாவற்றிலும் இருக்கின்றவன். பலபத்ரர் சக்தியின் அடையாளம். அவர் உலகத்தின் இயக்க சக்தி, ஆதிசக்தியின் துணைமையை குறிக்கும். சுபத்ரை கருணையின் உருவம். அவள் இல்லாமல் இறைவனை அடைவது கூட கடினம். அவளே ஈரமிக்க தெய்வீக அருளின் வடிவம். இந்த மூவர் ஒரே ரதத்தில் இல்லாமல் தனித்தனியாக மூன்று வெவ்வேறு ரதங்களில் பக்தர்களால் இழுக்கப்படுகிறார்கள். இதில் ஒரு ஆழமான சின்னம் உள்ளது. பரம்பொருள், சக்தி, கருணை என்பவை ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் தனி அனுபவங்களாக இருக்கலாம். ஆனால் அவை ஒரே இறைவனின் மூன்று முகங்கள். ரத யாத்திரையின் நாளில் கோடி கோடி பக்தர்கள் பூரியில் திரள்கிறார்கள். தங்கள் பாவங்களை இறைவனுக்கே ஒப்படைத்து அந்த அருளிலே தங்கள் வாழ்க்கையின் பயணத்தை தொடங்குகிறார்கள். இந்த ஊர்வலத்தில் ஒருமுறை ரதத்தை இழுப்பது கூட பிறவிப் பந்தத்திலிருந்து விடுதலை தரும் என்று நம்பப்படுகிறது. இந்த யாத்திரை பக்தியையும் பொறுமையையும் பரிசுத்த நம்பிக்கையையும் மனித மனங்களில் விதைக்கும் புனித நாள். இது வெறும் விழா அல்ல, இது ஒரு வாழும் தெய்வீக கதை. இறுதியாக இந்த கதையை கேட்கும் ஒவ்வொரு மனிதனும் ஒரு உண்மையை உணர வேண்டும். கடவுள் அவரது பக்தனின் உண்மையான விருப்பத்திற்கும் நம்பிக்கைக்கும் எப்போதும் பதிலளிக்கிறார். அவர் எப்போதும் அருகில் இருக்கிறார். சில நேரங்களில் ஒரு கனவில், சில நேரங்களில் ஒரு மரத்தில், சில நேரங்களில் உங்களுடைய இருதயத்தில். ஜெய் ஜகந்நாத். இந்த சக்தி உங்களின் வாழ்க்கையிலும் ஒளிரட்டும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், பகிரவும், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள்.